மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். ஆம், மகாகவி பாரதியின் இந்த மந்திர வார்த்தைகளுக்கேற்ப கல்லூரி சேரும் மாணவர்களின் கனவு மெய்ப்பட இன்று சிங்காடிவாக்கம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் கல்லூரி கனவு நிகழ்வு இனிதே நடைபெற்றது. சிறப்புறவும் திறம்படவும் நேர்த்தியாகவும் கற்பிக்கும் ஆசிரியர்களின் ஆலோசனைகள் மட்டுமல்லாமல் பள்ளியின் முன்னாள் மாணவரும் இந்நாள் அட்வொகேட்டுமான மதிப்புமிகு ஜி. ராஜன் அவர்களின் வழிகாட்டுதலும் பெற்று மாணவர்கள் தெளிவு பெற்றனர். கற்றலில் மட்டுமின்றி கல்லூரி படிப்பு சார்ந்தும் மாணவர்களுக்கு வழிகாட்டி ஆலோசனை வழங்கியது மனதிற்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் தந்தது. நன்றி. கலாவல்லி அருள், தலைமை ஆசிரியர், அரசினர் மேல்நிலைப்பள்ளி, சிங்காடிவாக்கம்.